OPS திரும்பி வந்தால் ஏற்றுக்கொள்வோம் என ttv dinakaran ஆதரவாளர் nanjil sampath தெரிவித்துள்ளார். இரட்டை இலை சின்னத்தை பெற லஞ்சம் கொடுக்க முயன்ற வழக்கில் கைது செய்யப்பட்ட ttv dinakaran ஜாமீனில் வெளியான பிறகு தமிழக அரசியலில் பரபரப்பான சூழல் நிலவி வருகிறது. தினமும் பல்வேறு தொகுதிகளை சேர்ந்த எம்எல்ஏக்கள் தினகரனை சந்தித்து வருகின்றனர். இதனிடையே ஜூன் 8ஆம் தேதி டிடிவி தினகரனின் ஆதரவாளர் nanjil sampath செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது ஸ்டாலின் மைத்ரேயன் கூறுவதைப் போல 2 மாதத்தில் சட்டசபை தேர்தல் நடக்க வாய்ப்பில்லை என தெரிவித்துள்ளார். இது குறித்து பேசிய அவர், டிடிவி தினகரனுக்கு பெருகி வரும் ஆதரவு யாரும் எதிர்பார்க்காத ஒன்று. அதிமுகவுக்கு தலைமை தாங்க டிடிவி தினகரனுக்கு மட்டுமே தகுதி உண்டு. சந்திக்காத கழகத்தினர் சிந்தையிலும் டிடிவி தினகரனே உள்ளார் என கூறியுள்ளார். மேலும் அமைச்சர் jayakumar நன்றி மறந்து நாகரிகமின்றி பேசுகிறார் எனவும் அவர் விமர்சித்துள்ளார். இரு அணிகளின் இணைப்பு குறித்து பேசிய அவர், 60 நாட்களுக்குள் இரண்டு அணிகளும் இணைய வேண்டும் எனவும் OPS திரும்பி வந்தால் ஏற்றுக்கொள்வோம் எனவும் கூறியுள்ளார். டிடிவி தினகரனின் நிலைப்பாடே தனது நிலைப்பாடு எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள சுட சுட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.